எல்லாத்தையும் உருவாக்குறது நீ, அதை வாழ வைக்கிறது நீ, அதை நிறைவு பண்ணி வைக்கிறது நீ, கடைசியில் எதுவுமே இது செய்யாதவன் மாதிரி உட்காந்துருக்கியே, செய்யாதவனு நீ. அப்போ எல்லாத்தையும் நடத்துகிற, ஆனால் ஒன்றுமே நடத்தாத மாதிரி உட்காந்துருக்கு அப்படின்னு அது வரும். கரெக்டாக அந்த வார்த்தை போடுவார். ஓகே, அது என்னன்றதை அப்புறமா உங்களுக்கு அந்த விளக்கம் சொல்கிறேன். அது ஏன் அப்படி அந்த இறைத்தன்மையை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றதுக்கு உங்களுக்கு ஐயா அப்புறமா விளக்கம் சொல்கிறேன். ஈசன் வெளிப்படுத்திய ஒரே மொழி தமிழ் மொழி. இதை திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டில் சொல்கிறார். ஈசன் பேசும் மொழி தமிழ் அப்படின்னு சொல்லி சிறப்பழகிற இல்லைன்னாவே 30க்கு மேலே இருக்கும் அந்த பாட்டில். அது மனப்பாடம் பண்ணவே முடியாது தேவாரத்தை, அப்படி ஒரு சிக்கலான பாட்டு. அதை இல்லைன்னா அவ்வளோ இல்லைன்னா போட்டிருப்பார். அப்போ ஈசனுடைய மொழி தமிழ் அப்படின்னு முடிப்பார். அதனால் இந்த மொழியை பத்திரமா வச்சிருக்கலைன்னா நம்ம திருமறைகளுடைய அர்த்தம் தெரியாமல் போயிடும். இப்போ வந்து என்னோடய அசைன்மெண்ட், எனக்கு ஈசன் கொடுத்த அசைன்மெண்ட் என்னென்னா, இந்த திருமறைகள் சைவ சித்தாந்தம், சித்தாந்த சைவம், வேதாந்தம், பதஞ்சலி யோகசூத்திரம், கடைசியாக கிளைமேக்ஸு திருவருட்பா, அவருடைய அந்த மரணமிலா பெருவாழ்வை பற்றி அவர் பாடிய அந்த பகுதி, இதெல்லாம் டைரியில் வெளியிட்டுட்டேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு டைரியில். அதில் கூட இந்த போற்றி திறவில் 2019 டைரியில் வெளியிட்டிருப்பேன். அது கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை கொண்டு மக்களை கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். வெளியிட்ட காலத்தில் அதுக்கு 150 ரூபா, இப்போ 100 ரூபான்னு கொடுங்க. அதில் ஃபுல்லாக மொத்த போற்றி திருவலுக்கும் விளக்கம் இருக்கும், எளிமையான விளக்கம் அதில் இருக்கும். அந்த விளக்கம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு போற்றி திருவள் கேட்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மெய் சிலிர்ப்பாக இருக்கும். அதுக்காகத்தான் அந்த டைரியை வெளியிட்டோம். அதை புத்தகமாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை சைவ சித்தாந்தத்தையும் சித்தாந்த சைவத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிட்டணும். ஏன்னா எனக்கு அசைன்மெண்ட்டு இதெல்லாம் வெளியிட்டு கொஞ்சம் மலிவு விலையாக எல்லாருக்கும் கொடுத்துரு, கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சிருச்சு, நீ தாராளமாக வரலாம், அது வரைக்கும் நீ வரணும்னு நினச்சாலும் விட மாட்டேன் அப்படின்றார். அதுக்கு கூலியும் கொடுத்துட்டார். கூலின்னா என்ன? என்ன உனக்கு என்ன பிரச்சனை? உடல்நலத்தில் இருக்க இல்லை, பொருளாதார பிரச்சனை இல்லை, வேறு மனக்குழப்பம் இல்லை, என்னதான் உன் பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் கொடுத்துட்டேன். முதல்ல கூலியை கொடுத்துருவார். என்னது? அப்புறம் என்ன வேலைன்னு சொல்லுவார். அவர் ஸ்டைலே அதான். அதனால தான் புட்டுக்கு மண் சுமக்க வரும்போது கூட அழகான அந்த வார்த்தையை போட்டுப்பார். கூலி கொடுத்து சொல்லுங்க என்னை வேலை வாங்குவார் உண்டோன்னு தான் வருவார். முதல்ல கூலியை கொடுத்துடணும், அப்புறம் தான் என்னை வேலை வாங்கணும். ஏன்னா இவர் ஸ்டைல் அது. நம்மகிட்ட முதல்ல என்ன செய்வோம்? ஒரு மாதத்துக்கு வேலை வாங்கிட்டு 1ஆம் தேதி கூலி கொடுப்போம். பூமிக்கு அப்படி உல்ட்டா. இங்கே உள்ள சிஸ்டம் வேலை வாங்கிட்டு கூலி கொடுக்கறது. எம்பெருமானுடைய சிஸ்டம் கூலியை முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் வேலை வாங்குவார். முதல்ல எதுக்கு இதை கொடுத்தாருன்னே தெரியாது. நான்லாம் பிரமிச்சு போய், சாமி என்னத்துக்கு இதுக்கெல்லாம் நான் தகுதியே இல்லை சாமி, என்ன இப்படி ஒரு காரில் போக வைக்கிற, இப்படி எங்கே பார்த்தாலும் வரவேற்பு, உலகமெல்லாம் சுற்ற வைக்கிற, என்ன பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிற, விதவிதமாக சாப்பிட வைக்கிற, யோ நான் என்னையா செஞ்சிட்டேன், என்னை ஏன் அப்படி கொடுமை பண்ணுற, ஏதாவது குண்டு குழிக்குள்ளே போட்டு அமைக்கிறாத, நான் தெரியாமல் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் சாமி அப்படின்னு. எதுக்கு இந்த கூலியை கொடுக்குறாருன்னு தெரியாது. அப்புறம் தான் சொன்னார், இந்த கூலிக்கெல்லாம் சேர்த்து வேலை பாருன்னு. என்னையா வேலைன்னு. அப்புறம் தான் சொன்னார், இந்த கலிகாலம், இந்த கலிகாலத்தில் இப்போ அழிகாலமாக முடிவில் இருக்குது. இப்போ இந்த சிவ நெறி, இந்த சிந்தனை, திருமறை ரகசியம் எல்லாம் அழியாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நீ செஞ்சுட்டு வா, அதான் உன் வேலைன்ட்டார். அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறம் டைரியில் வெளியிட்டேன், ஊராக பேசினேன், எல்லாம் செஞ்சேன். பண்ணிவிட்டு இப்போ அது ஃபைனலாக எல்லாம் பிரிண்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு சிவகாசியில். ஏன்னா இது வந்து ஒரு இக்கட்டான காலகட்டம். இப்போ என்ன இக்கட்டான காலகட்டம்னா, தமிழை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு ஒருத்தன் 50 வருஷமாக அழிச்சிக்கிட்டு இருக்கான். எவனுமே எந்த மந்திரியும் 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் தாண்டினவன் கிடையாது. புரியுதுங்களா? ஒரு மந்திரி நெல் மண்டி வச்சுருந்தவன், அவன் பேர் நேயன்னால தான் ஆரம்பிக்கும், திருச்சி பக்கம். சரி, அவன் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறான், பதாகை வச்சிருக்கான், பெரிய பேனர். அதில் கல்வித்துறைன்னு எழுதணும். என்ன எழுதணும்? கல்வித்துறைன்னு எழுதியிருக்கான். என்னது? கல்வித்துறை. இவன்லாம் மந்திரி.
எழுதினவனுக்கும் தமிழ் தெரியல, பேனர் செஞ்சவனுக்கும் தமிழ் தெரியல, எவனுக்குமே தெரியல. நான் சென்னையில் வாழ்ந்த காலத்தில் இவங்க பூரா இன்றைக்கி மந்திரியாக எம்எல்ஏ இருக்க பாதி பேர் என்கிட்ட தான் பேனர் சரியா இக்கண்ணா சரியா ஐயா, ராணா ராவன், இந்த ராணாவா அந்த ராணாவா, என்ன சும்மா வேலை வெட்டிலாம் உட்காந்துருப்பேன். அந்த புலவர்கிட்ட போய் கேட்டுக்கண்டுவாங்க, வந்து கேட்டு வாங்கிட்டுவானுங்க. நான் தான் அங்கே செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட ஏதோ ஒன்று சொல்லுவானுங்க. சொல்லிவிட்டு இது சரியானு பார்ப்பேன். நான் பார்த்துட்டு இந்த இடத்துல இந்த இல்லைன்னா போகணும். சில பேர் கொஞ்சம் அடுக்குமொழி எனக்கு வராதுங்க ஐயா, ஐயா ஒரு எஃபெக்டிவாக ஒரு அடுக்குமொழி கொடுங்கன்னா நாம் நிறைய அடுக்குமொழிலாம் போட்டு கொடுப்பேன். இப்படி எழுது ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு அப்படியெல்லாம் வார்ப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன ஆச்சரியம்னா, இந்த திட்டு திட்டுறாரு அகில உலகத்திலே இவங்களை இந்த இவ்வளவு கேவலமாக திட்டுறது இந்த ஒரு ஆள் தான், எல்லாத்தையும் உள்ளதில் தான் இவனை ஏன் வச்சுருக்கேன்னா, இவங்களுக்கு இதெல்லாம் எழுதி கொடுத்தவனே நான் தான். அவங்களுக்கு யோசனை அவர்கிட்ட தான் இதெல்லாம் பேனர்லாம் ரைட்டா ராங்கா இல்லை இந்த லானாவா அந்த லானாவா இந்த ராணாவா அந்த ராணாவெல்லாம் கேட்டோம். அவர்கிட்ட போய் எப்படி நிற்கிறதுன்னு தான் யோசிக்கிறானுங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்தால் பார்த்துக்குவேன். அதெல்லாம் இப்போ இங்கே கவலையெல்லாம் கிடையாது. நாமார்க்கும் குடியல்லோ சொல்லுங்கள், நமனை எஞ்சோம் ஞாபகம் வச்சுக்கோ, நமனை எஞ்சோம். எங்களுக்கு நரகம் கிடையாது. உட்காந்துருக்கீங்கன்னா உங்களுக்கு நரகமே கிடையாது. நரகத்தில் இடர்படும், நடலை இல்லோம், ஏமாப்போம், பிணி அறியோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. விளங்குதா? நாம் வணங்குற ஈசன் எவனுக்கும் அடிபணிஞ்சவன் இல்லை, அடிமையும் கிடையாது. ஏன்னா அவனே அண்டத்தின் ராஜா. அவன் போய் எதுக்கு மற்றவங்கிட்ட அடிமையாக இருக்கணும்? அதனால அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அப்புறம் இன்னொரு மந்திரி வரேன், நர்சரி ஸ்கூலில் திறந்து வைக்கிறேன். திறந்து வச்சுட்டு போர்டில் எழுதுகிறேன், வாழ்த்துக்கள்னு எழுதணும். என்னது? வாவண்ணா இல்லைன்னா போட்டேன், இத்தனா போட தெரியல, தூணா போட்டேன், இக்கண்ணா போடலை, காணா போட்டேன், இல்லைன்னா போட்டேன், வாழ்த்துகள். என்னது? இவன் ஒரு மந்திரி. என்னடா டேய், உலகம் பூரா கேட்டுக்கிட்டு நான் பேசுறத முண்டாம், ஒரு வாழ்த்துக்கள்னு எழுத தெரியாதவன் நல்ல வேளை கல்வித்துறைன்னு எழுதுன. தமிழா வளர்க்குறீங்க, தமிழ். இந்தி அழிடான்னா அவன் இங்கிலீஷ் அழிச்சுக்கிட்டு இருக்கான். எது இந்தினே அந்த நாய்க்கு தெரியல. நாங்கள்லாம் மொழியை அழிய விட்டுட்டு நாங்கள் வேலை கிளம்பி போயிட்டோம்னா என்ன அர்த்தம் இல்லைல்ல. அந்த காலத்தில் இருந்தாங்க யாரும். முத்தமிழ் காவலர் கியா விஸ்வநாதம்னா ஒரு இடத்து கூட்டத்தில் இருக்காருன்னா ஒரு சின்ன தவறு இருந்தாலும் எந்திரிச்சிருவார். வாசுப்பா மாணிக்கனாராக இருக்கட்டும், பாவலர் பெருஞ்சித்திரனாராக இருக்கட்டும், சும்மா ஒரு வார்த்தை, ஒரு பெரிய மீட்டிங். அப்போ முதலமைச்சராக இருந்த மு. கருணாநிதி வந்து பக்கத்தில் ஐயர்கள்லாம், இந்த ஐயர்களை பகைச்சதுனால தான் 10 வருஷமாக பதவியெல்லாம் போச்சு. முத முத பதவிக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக ஐயர்களை உட்கார வச்சுட்டு சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர், கொஞ்சம் சயின்ஸ் எல்லாம் நல்லா எழுதுவார், பத்திரிகையில் ஃபேமஸான எழுத்தாளர். அவர்தெல்லாம் மேடையில் இருக்கார். அவர் பேசும்போது சொன்னார், சைக்கிள்ன்றது இங்கிலீஷ்னு சொல்லி அதுக்கு மிதிவண்டி அப்படின்றோம், மிதிவண்டி சரியான அர்த்தம் இல்லை, இப்படி அதுக்கு இத்தனை பேர் வச்சுருக்கோம், எந்த பேருன்றதில் குழப்பம் வருது, அது சைக்கிள்னே இருந்துட்டு போகலாம், அது புது சொல்லாக கலை சொல்லாக இருந்துக்கலாம், அது ஏன் துவிச்சக்கர வண்டி, மிதி வண்டி, இப்படிலாம் ஈருருளி வண்டி, இப்படிலாம் அதுக்கு ஏன் பேர் வைக்கணும் அப்படின்னு அவர் பேசுகிறார். உடனே அந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னார், சுஜாதா சொல்கிறதை நான் வரவேற்கிறேன், சைக்கிளை சைக்கிள்னே நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டார் பாருங்க. அங்கேருந்து பாவலர் பெருஞ்சித்திரம் எந்திரிச்சாது, நிறுத்துனாரு கையை நீட்டிட்டு. எது சும்மா மரியாதைலாம் கிடையாது, ஏய் நிறுத்து, இந்த தமிழை வளர்க்கறதுக்கு நாங்கள்லாம் நாக்கு தள்ள உழைச்சி இந்த மக்களிடையே இந்த உணர்வு உண்டாக்கி இது தமிழ் சொற்களை நாங்கள் பரவ விட்டுருக்கோம், நீ என்ன வந்துட்டு மாட்டுச்சொல் இருக்கலான்னு சொல்கிறதுன்னு அப்படியே சப்த நாடி ஒடுங்கி போச்சு. அவர் போட்ட சத்தத்தில் இப்படிதான் புரியும், அரங்கு நிறைஞ்ச கூட்டம், நாங்களும் உட்காந்துருந்தோம். எங்களுக்கெல்லாம் சின்ன குளம் இளவட்ட பிள்ளைங்க, எங்களுக்கு அந்த தைரியம்லாம் கிடையாது. அவர் சும்மா அப்படிலாம் இருந்தாங்க. இப்போ யாரும் கிடையாது, யாருமே சொல்கிறதுக்கு நாதி கிடையாது. அதனால தான் சரி ஒரு ஆளாவது சொல்லணுமேன்றதுக்காகத்தான் நம்ம இவங்களை போட்டு சொல்கிறது. அதனால் மொழி என்பது நமக்கு உயிர். அதுக்கு அந்த இகலோக கீதங்களில் கூட மொழி வாழ்த்துன்னு போட்டிருப்பேன். மொழியை பற்றி பாராட்டக்கூடிய அத்தனை பாடல்களும் இருக்கும். அதில் ஒரு பாட்டைத்தான் ஆடியோவாக தான் உங்களை கேட்க சொல்ல போகிறேன். வழக்கமாக சங்கே முழங்குன்னு பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாட்டு எம்ஜிஆர் கலங்கரை விளக்கம் படத்தில் டான்ஸாக போட்டிருப்பார், ஓப்பனிங் சாங்காக வச்சுருப்பார். அதைத்தான் போடுவேன். இந்த முறை சரி இருக்கட்டும், அவரே எழுதுனா தமிழுக்கும் அமுதென்று பேர்ன்ற அந்த பாட்டை கேட்கட்டும், தமிழுக்கு எத்தனை பேர் உண்டு அப்படின்றத பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய பேரைத்தான் எனக்கு எங்கள் அப்பா வச்சார். அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். அவர் இயற்பெயர் என்ன? பாரதிதாசன் ஐயாவுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். அவங்க அப்பா பேர் கனக சபாபதி முதலியார். அதனால் கனக சுப்புரத்தினம் அப்படின்னு எனக்கு எங்கள் அப்பா பேர் வச்சார். 18 வயசில் விடுதலை போராளியாக ஜெயிலில் இருக்கும்போதே இந்த பேரை செலக்ட் பண்ணிட்டார். நம்ம கல்யாணமாகி ஆண் குழந்தை பிறந்தால் இந்த பேரை தான் வைக்கணும்னு. நான் பிறந்தது அவருடைய 30வது வயசில் பிறந்தேன். ஆனால் 18 வயசுலேயே எனக்கு அவருடைய கருவில், என் தந்தையோட கருவில் ஒரு இளைஞனாக, சிறை கைதியாக, விடுதலை போராட்ட கைதியாக ஜெயிலில் இருக்கிறப்ப அவருடைய கருவில் நான் உருவாயிட்டேன். என் பேரை அப்பயே ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அப்புறம் கல்யாணம் 24 வயசில் நடந்தது. அப்புறம் 6 வருஷம் கழித்து 3 பொம்பளை பிள்ளை பிறந்து 4வது நான் தான் ஆம்பளை பிள்ளை நான் வந்தேன். அதனால தான் ஒவ்வொரு குழந்தை பிறந்த உடனே அந்த மருத்துவச்சி, அந்த பார்பர் அம்மா தான் வள்ளியம்மான்னு, அவங்க தான் பிரசவம் பார்ப்பாங்க கிராமத்தில். அப்படி ஏந்திட்டு வருவாங்களாம். அண்ணே குழந்தை பிறந்துருச்சின்னார். கனக சுப்புரத்தினம் வந்துட்டானான்னு கேட்டாராம். அது இல்லைண்ணே இது போட்ட பிள்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சான். சரின்ட்டு மனோன்மணின்னு முத பொண்ணு பேர் வச்சிட்டார். அடுத்து 2 வருஷம் கழித்து அடுத்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அப்புறம் அங்கேருந்து உள்ளேருந்து ஏந்திட்டு வருது. அவர் திண்ணையில் உட்காந்துருக்காரு. அண்ணே குழந்தை பிறந்துருச்சுன்னு நல்லபடியா அப்படின்னு. கனக சுப்புரத்தினம் வந்துட்டானான்னு கேட்டேன். இல்லைண்ணே இதுவும் போட்ட பிள்ளை தான். சரி அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுடைய அம்மா பேரை வச்சுட்டார். மூணாவது இன்னும் 2 வருஷம் கழித்து குழந்தை அதே வள்ளி ஏந்திட்டு வருது. இப்போ அண்ணே குழந்தை நல்லபடியாக பிரசவம் ஆயிடுச்சுன்னு கனக சுப்புரத்தினம் வந்துட்டானான்னு கேட்டார். இல்லைன்னே இதுவும் பட்ட பிள்ளை தான்ருச்சு. சரி அப்படின்ட்டு அதுக்கு விஜயலட்சுமின்னு பேர் வச்சிட்டார். இதுக்குள்ளே இவருக்கு பார்வை பிரச்சனையாகி ஆஸ்பத்திரிலாம் போய் கண் பார்வை முற்றிலுமாக போய் ஒரு துக்கமான நிலையில் உட்காந்துருக்காரு. அந்த நிலையில் 4வது குழந்தை பிறகுது. அது குழந்தை சத்தம் கேட்குது. வள்ளி வாரா, அண்ணே அப்படின்ட்டு வாரா. இவர் ஒன்றுமே கேட்கல, என்ன குழந்தை கேட்கல அப்படி விட்டார். என்னண்ணே நீ சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்ன கனக சுப்புரத்தனமா வந்துட்டான்னேன்னு மடியில் வச்சு குழந்தை போட்ட உடனே எங்கள் அப்பா சொன்ன டைலாக்கு, அவன் வந்துட்டான், அவனை பார்க்குறதுக்கு என் கண்ணு தான் போயிடுச்சு அப்படின்னாரு. சென்டிமெண்ட்டான சொல்லியிருந்தேன். அப்படி வந்தவன் தான் நான். அதனால் என்ன நோக்கத்துக்காக அவர் வந்து தமிழ் இயக்கத்தை வளர்த்தவர் பாவேந்தர் பாரதிதாசன், கனக சுப்புரத்தினம். அதே வேலைக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருச்சு. வியாபாரம் பண்ணேன், வாத்தியாராக இருந்தேன், தூக்கி தூக்கி எறிய சொல்லிருச்சு. கடைசி இந்த வேலை தான் உனக்கு வேலைன்றுச்சு. சரின்னு ஆரம்பித்தேன். அப்புறம் என்ன சொல்லிட்டாரு, மொழியையும் சமய திருமறைகளையும் மீட்டி கொடுத்துரு, எல்லார் கையிலும் இருக்கணும் அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட் கொடுத்த உடனே அப்புறம் எது பேசினாலும் கரெக்டாக அது வந்துடும். அதுக்கு எவன் எதிரியாக இருக்கானோ லெஃப்ட் அண்ட் ரைட் தான் வாங்கிடுவேன். ஓகே, அதனால் அந்த மொழி வாழ்த்து பாட்டையும் நீங்கள் ஆடியோவாக கேட்கணும். சினிமாவில் எத்தனை மொழி வாழ்த்து அழகான பாடல் வந்திருக்கு, அது பூராமே அந்த இகலோக கீதங்களில் தமிழ் மொழி வாழ்த்துன்னு தலைப்பில் இருக்கும். இதுதான் கொள்கை பாடல்கள்னால் பூரா எம்ஜிஆர் கொள்கை பாட்டு 4 மணி நேரம் பாட்டு, 4 ஃபோல்டர் இருக்கும். அது நல்ல கருத்தான பாட்டு தான் வைப்பேன். சும்மா அவசரத்துக்கு எழுதின பாட்டெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன். அதில் வந்து நல்ல திருமறை ரகசியம் இருக்கணும், அதை ஸ்பிரிச்சுவலாக அதை பாடியிருக்கணும், அதில் நல்ல கருத்து இருக்கணும். அப்படித்தான் செலக்ட் பண்ணி அந்த பாடல்களை ஐயா சின்ன வயசுலேருந்து எங்களை உருவாக்கிய பாடலை ஐயா வெளியிட்டிருக்கேன். புரிஞ்சிட்டிங்களா? அதனால் இறை வாழ்த்தாக ஆடல் காணீரோ, மொழி வாழ்த்தாக தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற ரெண்டையும் இப்போ நீங்கள் கேட்கணும். அதுதான் இது அடுத்த கட்டம். ஓகே.